ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி இருபத்தைந்தாம் பாசுரம். எம்பெருமானார் தனக்கு செய்த நன்மையை நினைத்து நேராக அவர் திருமுகத்தை பார்த்து, தேவரீருடைய கிருபையை இந்த உலகில் ஆரறிவார் என்கிறார். காரே கருணை ராமானுஜ இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிருக்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. கருணை மிகுந்த கார்மேகம் போன்று ராமானுஜன் எல்லோருக்கும் கருணை மழையை பொழிகிறார். ஜலஸ்தல வித்தியாசம் இல்லாமல் பொழியும் மேகம் போலே எல்லோருக்கும் உபகரிக்கும் கிருபையுடைய உடையவரே, துக்கத்துக்கு நேரே இருப்பிடமானவன் நான். இப்படி இருந்த சமயத்திலே தேவரீர் தாமே வந்து என்னை அடைந்த பின் தேவரீருடைய கல்யாண குணங்களை ஆத்மாவுக்கு தாரகமாய் அடியேனுக்கு இன்று தித்திக்கிறது. தேவரீருடைய கிருபையின் தன்மையை இக்கடல் சூழ்ந்த உலகில் யார்தான் அறிவார்?